ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் சூப்பரான கேஷ்யூ பிஸ்கெட் தான். அதுக்கு 50 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன், 35 கிராம் பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். கேஷ்யூ பிஸ்கெட் பிடிக்காத ஆளே இருக்காது. குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியான பிஸ்கெட்டும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிஸ்கெட் வந்து நான் செய்கிறது மில்கி மிஸ்ட் பட்டரில் தான் செய்கிறேன். இது கூட வந்து ஒரு 75 கிராம் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு 15 கிராம் அளவுக்கு கேஷ்யூ, உடச்ச கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நம்ம சாப்பிட்ற எல்லா இடத்துலையுமே கேஷ்யூ படும் நம்மளுக்கு. இப்போ 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் ஆன ப்ரீ ஹீட்டான அவனில் வச்சு பேக் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருப்போம்ல, அதில் நம்ம பிஸ்கெட் எல்லாமே ரவுண்டு பண்ணி எடுத்து வச்சிடலாம். கண்டிப்பாக குழந்தைங்க பிஸ்கெட் குக்கீஸ்லாம் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீட் பிஸ்கெட், கீ பிஸ்கெட் எல்லாமே நம்ம சேனலில் போடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குமே செஞ்சு கொடுங்க, அவங்களுமே நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஹோப் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம சேனலில் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ், அதுக்கப்புறம் பேக்கிங் வீடியோஸ், vlog எல்லாமே போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம பண்ணதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வைக்கணும்.